கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல புதியதாக ஒரு நபர் உங்க வாழ்க்கையில வரப்போறாரு. இது கட்டாயம் நடக்கும். அவர் வர்றதால உங்களுக்கு நல்லதா கெட்டதா, அவர் எந்த நேரத்துல வரப்போறாரு, எந்த மாதிரியான உறவா வரப்போறாரு, அதனால உங்களுக்கு என்ன பயன் கிடைக்க போகுது அப்படின்றத பத்தி இந்த பதிவுல நம்ம முழுமையா பார்க்கலாம். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பராசி அன்பர்களே, நீங்க படுற கஷ்டம் ஒரு ரொம்பவே கஷ்டமா இருந்திருக்கும் ஜென்ம சனியில. அப்பேற்பட்ட இந்த ஜென்ம சனியில இந்த வரக்கூடிய நபர்னு சொல்லலாம், ஒரு உறவு, ஒரு நட்புன்னு கூட சொல்லலாம். இதனால உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுது அப்படின்றத பத்தி நம்ம பார்க்கலாம். நல்லா முழுமையா கேளுங்க, கண்டிப்பா இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த கேது பகவான் அப்படின்றவரு உங்களுக்கு ஒரு 8ஆம் இடத்துலயும் 2ஆம் இடத்துல ராகுவும் இருந்தாரு. ஜென்ம சனி வேற, உறவுகள் உடைந்து போய் இருந்திருக்கும், நொறுங்கி போய் இருந்திருப்பீங்க. ஒரு உன்னதமான உறவு, ஒரு 15 வருஷம் 10 வருஷமா வாழ்ந்த உறவுகள் கூட சரி, நம்ம இந்த உறவு தான் நமக்கு பெஸ்ட்டுன்னு உண்மையான உறவை விட்டுட்டு இந்த உறவோடு டிராவல் பண்ணும் பொழுது இந்த உறவு நம்ம முதுகுல குத்தி இருக்கு அப்படின்றத தெரிஞ்சு நம்மளுடைய மனசு எப்படி வலிக்கும்னு சொல்லி மீளவே முடியாதுங்க. நம்ம தவறு செய்யறோம் அப்படின்றது உண்மை. ஆனா அந்த தவறு செய்து அதை உண்மையா ஒருத்தவங்க கிட்ட சொல்லி அவங்க நம்மளை கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த கும்பராசி அன்பர்களின் மனசு அவ்வளவு வலிக்கும். நீங்க 15 வயசா இருந்தாலும் சரி, 40 வயசா இருந்தாலும் சரி, 70 வயசா இருந்தாலுமே சரி, யாருக்கா இருந்தாலுமே ஒரு உறவு ஏமாறும் பொழுது வலி இல்லாம எப்படி இருக்கும்? அந்த வலியும் வேதனையும் மரணத்தை விட ரொம்ப கொடியதா இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸுன்னு. ஆனா அந்த ஸ்ட்ரெஸ்ஸுனா என்னன்னு தெரியுமா? அதை அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் முழுமையா தெரியும். ஏன்னா ஒரு மரணத்தை விட கொடியது எதுனா மன அழுத்தமா தான் இருக்கு. சும்மா பேச்சுக்கு வேணா நம்ம சொல்லலாமே தவிர அதுல உறவுகள் மூலியமா தான் அதிகமா அது ஏற்படுது அப்படின்றது நிறைய பேரு தெரிஞ்சுக்கிறதே கிடையாது. நம்ம அதிகமான நேரமும் அதிகமான யோசனையும் அதிகமான ஒரு எதிர்பார்ப்பும் வைக்கிறது அன்புக்காக உறவுகள் கிட்ட மட்டும்தான். அந்த உறவுகள் நமக்கு பண்ற துரோகத்தை நம்மளால சகிச்சுக்கவே முடியல. கும்பராசி அன்பர்கள் 2 விஷயத்துல தவறு பண்றாங்க. ஒரு விஷயம், அன்பு கொடுத்துட்டு அன்புக்காக ஏங்கிக்கிட்டே இருக்கிறது. இதுல நிறைய கால விரயமாகுது. இது ஒரு விஷயத்துலதான் நமக்கு இந்த ஒரே நபர்கிட்ட இருந்து தான் நமக்கு அன்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நோக்கி வர சில நபர்களை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. நம்ம எந்த அளவுக்கு அன்பு கொடுக்குறோமோ அதே அளவுக்கு அன்பு நமக்கு கொடுப்பாங்க அப்படின்னும் பொழுது எதிர்பார்ப்பு கிடையாது. ஆனா அது ஏமாற்றத்தை தான் கொடுக்குன்னு ரொம்ப லேட்டா தெரிஞ்சிருக்கும். காரணம் கேது.
இந்த கேது இதோட சரி பண்ணிடுவாரா கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. அடுத்த பயிற்சியிலும் கேது 7ஆம் இடம் கலஸ்தரஸ்தானத்துக்கு வராது. இந்த இடத்துலதான் நீங்க நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். நிறைய கும்பராசி அன்பர்கள் தவறான வழியிலும் தவறான முடிவுகளும் தவறான உறவையும் சூஸ் பண்றதுக்கு நேரம் இனிமேதான் வரப்போகுதுங்க. ஸோ இந்த பயிற்சியில கண்டிப்பா கேது கலஸ்தரஸ்தானத்துக்கும் ராகு லக்னத்துக்கும் வரும் பொழுது புதிய நபர் உங்களுடைய வாழ்க்கையில பயணிக்க தொடங்குவாங்க. நீங்க சொல்லுவீங்க, ஏற்கனவே இருந்த உறவுகளே பிரச்சனை, இதுல புதுசா வேற இன்னொரு பிரச்சனையா, இருக்கிறது ஒழுங்கா இருந்தாலே போதும்னு நினைக்கிறீங்கல்ல, அந்த வாழ்க்கை உங்களுக்கு பிரகாசமாக செய்ய நீங்க என்ன செய்யணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. இந்த பதிவை முழுமையா கேளுங்க. கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு விஷயம் தெரியாது. அவங்களுடைய 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்துல செவ்வாய் பகவான் வீடு, இங்க சூரியன் உச்சம். எல்லா கும்பராசி அன்பர்களாலுமே எந்த ஒரு உறவுகளையுமே தூக்கி விட முடியும், எந்த உறவுகளுக்குமே உதவி செய்ய முடியும். அதுலயும் கும்பராசி அன்பர்கள் பெண்களுக்கு அதிகமா உதவி செய்வாங்க. ஒரு பெண் இன்னைக்கு நல்லா இருக்காங்கன்னா அதுக்கு முதல் காரணம் கும்பராசிக்காரங்க தான். அதே மாதிரி ஒரு கும்பராசி அன்பர்கள் வீழ்ச்சி அடைகிறாங்கன்னா அதுக்கும் ஒரு பெண் தான் காரணமா இருக்காங்க. கும்பராசி அன்பர்களின் 2ஆம் வீடு குரு பகவான். குரு பகவான் 2ஆம் வீடா இருக்கிறதால கும்பராசி அன்பர்கள் பொறுமையாக இருந்தாலுமே சரி, கும்பராசி அன்பர்களால மட்டும்தான் ஒரு திருமண வாழ்க்கைய நல்லா கொண்டு போக முடியும். வேற யாரு நினைச்சாலுமே கொண்டு போக முடியாது. கும்பராசி அன்பர்கள் நினைச்சாங்கன்னா டைவர்ஸ் தான். அப்போ அப்பேற்பட்ட கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல உறவு அப்படின்றது, ஒரு நல்ல நட்பு உங்களுக்கு இருக்காது. இந்த பதிவு எதுக்காக இப்போ நீங்க கேட்கணும் அப்படின்னா, 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துல குரு பகவான் இருக்காரு. இந்த சுகஸ்தானத்துல குரு பகவான் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, எதிர்பாராத ஆசைகள் அதிகமா ஏற்படும் கும்பராசி அன்பர்களுக்கு. அந்த ஆசைகள் ஒவ்வொன்னாக அப்படியே வேற வேற புடுங்குற மாதிரி கஷ்டப்படும், அவ்வளோ வலிக்கும். ஏன்னா இந்த கும்பராசி அன்பர்களுடைய வலியும் வேதனையும் நரகத்துக்கு ஒப்பாயிருக்கும். என்ன ஆசைப்பட போறாங்க கும்பராசி அன்பர்கள்? அரை கிலோ தங்கமா, இல்ல பணமா, இல்லைன்னா ஒரு அந்தரங்க வாழ்க்கையா? கிடையவே கிடையாது. நிறைய கும்பராசி அன்பர்கள் போன்ல ஒருத்தவங்க தங்களுடைய மனசை புரிஞ்சிக்க மாட்டாங்களா, நம்ம கஷ்டத்தை ஒருத்தவங்களுடைய தோள் மீது சாஞ்சு அதை சொல்லும் பொழுது அந்த தோள் நமக்கு உண்மையானதா இருக்காதா, இந்த மாதிரிதான் இந்த கும்பராசி அன்பர்கள் எதிர்பார்க்கறாங்க. நம்மளுடைய மனசுல எதிர்பார்க்கிற விஷயத்துக்கு ஒரே ஒரு நாளாவது பக்கத்துல இருக்கவங்க காது கொடுத்து நம்ம விஷயத்தை கேட்க மாட்டாங்களா அப்படின்னு ஏங்குறாங்க பாருங்க. அந்த ஏக்கம் கும்பராசி அன்பர்களின் உறவு தன்னுடைய குடும்ப வாழ்க்கைன்னு சொல்லும் பொழுது கணவன் மனைவி மட்டும் கிடையவே கிடையாதுங்க. பெற்ற பிள்ளைகள் மீது அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வருத்தமும் வேதனையும் அதிகமாகவே இருக்குன்னு தான் சொல்லணும். தாய் தந்தையர்கள் கூட இந்த கும்பராசி அன்பர்களை அரவணைச்சு போறதே கிடையவே கிடையாது. இந்த கும்பராசி அன்பர்களை இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா சமுதாயத்துல ஒரு பெரிய நபரா இருப்பாங்க. ஒரு மருத்துவத்துறையிலோ, ஒரு கலெக்டராகவோ, இல்ல ஒரு போலீஸ் அதிகாரியாகவோ, ஏன் உலகிற்கே ஒரு ஞானம் சொல்லி தரக்கூடிய, ஒரு நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு ஆசிரியராகவோ கூட இருக்கலாம். ஆனா பர்சனலா பார்க்கும் பொழுது அவர் உட்கார்ந்து ஒரு நல்ல ஏசி கார்ல ஒரு பெரிய சுட்சமத்தோட அழுதுகிட்டு இருப்பாங்கன்னு தான் சொல்லணும். காரணம், அவங்கள புரிஞ்சிக்க ஒருத்தவங்க கூட கிடையவே கிடையாது. கும்பராசி அன்பர்கள் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நாள் கூட வாழ்ந்ததா சரித்திரமே கிடையவே கிடையாதுங்க. கும்பராசி அன்பர்களுடைய வாழ்க்கை அவ்வளோ துரதிருஷ்டமா இருந்திருக்கும். கும்பராசி அன்பர்களே, யார்கிட்ட நீங்க க்ளோஸா போனாலும் பிரச்சனை, யார்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்தாலும் பிரச்சனை, இல்லை இவங்க தான் நமக்கு சரியான மனிதர் அப்படின்னு நம்ம மூன்றாவது வாட்டி முடிவெடுத்தாலும் அது தவறா முடிஞ்சிருது. வாழ்க்கையில ஒருத்தவங்களுக்கு ஒரே ஒரு சான்ஸ் தான் தோல்வி அடையும், இல்ல 2 சான்ஸ் தோல்வி அடையும். மூன்றாவது சான்ஸும் தோல்வி அடையுதுன்னா என்ன காரணமா இருக்கும்? ஜாதக அமைப்பா, இல்ல தசா புக்தியா, இல்ல நம்மளுடைய கும்பராசி அப்படின்ற வார்த்தையா? கும்பம்னு எடுத்துட்டீங்க அப்படின்னாலே அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் அதே மாதிரி புரட்டாதி 1 2 3, இந்த 9 பாதங்களும் தவறு செய்தவர்களா? ஏங்க அன்பை கொடுக்குறாங்க, ஒரு அன்பை கொடுத்துட்டாங்க, அவங்க என்ன திரும்ப எதிர்பார்க்க போறாங்க? அந்த அன்பை கொஞ்சம் பத்திரமா பாதுகாக்கணும். அந்த அன்பை வந்து திருப்பி கொடுக்கவே வேணாம். அது நல்ல இடத்துல இருந்தா போதும். என்னால நீங்களாவது சந்தோஷமா இருந்துட்டு போங்க, நீங்க எனக்கு தவறு செய்யுங்க, ஆனா என் கண் முன்னாடி கோவத்தை மட்டும் காட்டிடாதீங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்க சிரிங்க, அது ஏமாத்துற சிரிப்பா இருந்தா கூட பரவாயில்ல, அந்த புன்னகை உண்மைன்னு நான் நம்புறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க இந்த கும்பராசி அன்பர்கள். கும்பம் அப்படின்றது ஒரு குழந்தை மாதிரிங்க. ஒரு குழந்தைய விட ரொம்ப ரொம்ப கம்மியா அதிகமான ஏக்கங்கள், அதிகமான ஒரு ஏக்கம். அவங்கள புரிஞ்சுக்காதவங்க தான் உண்மையிலேயே யாரையுமே புரிஞ்சுக்கவே முடியாது. கும்பராசிக்கு ஒருத்தவங்க துரோகம் பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிருவாங்க. சரி, நம்ம தனியா போயிடலாம், நம்ம வாழ்க்கையை தனியா சூஸ் பண்ணிடலான்னு போனா கூட அங்க உடம்பு படுத்தும். யாராவது ஒருத்தவங்களை தேடி மனசை அலைஞ்சுக்கிட்டே இருக்கும். டிபெண்டன்சி அப்படின்றது கண்டிப்பா இந்த கும்பராசி அன்பர்களுக்கு தேவைப்படும். உங்களுடைய 7ஆம் வீட்டு அதிபதி சூரியன். ஸோ 7ஆம் வீட்டு அதிபதி சூரியனா இருக்கும் பொழுது கண்டிப்பா உங்களை எல்லாரும் வெளி உலகத்துல அடக்கி ஆளும் நபர் நினைச்சா கூட உள்ள ஒருத்தவங்க உங்களை அடக்கி ஏமாத்துறாங்க அப்படின்றதுதான் உண்மையா இருக்கும். 6ஆம் வீட்டு அதிபதி சந்திரன், மனசு சஞ்சலம் அதிகமா உங்களுக்கு ஏற்படும். ஆனா 5ஆம் வீட்டு அதிபதி புதன், காலமும் சூழ்நிலையும் இப்படித்தான் அப்படின்றத அதிகமா நீங்க உணருவீங்க. உணர்ந்து என்ன பயன்? 8ஆம் வீட்டு அதிபதியும் புதன் தான். நம்மளுடைய வாழ்க்கை கொஞ்சம் ஸ்லோவா தான் போகும். சரி, திருமணமே வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா விடவே விடாது. எப்படியோ ஒரு கட்டத்துல நமக்கு ஒரு திருமணத்தை ஏற்படுத்தி நம்மளை கஷ்டப்படுத்தி வேதனைப்படுத்தும். லவ்வே வேணாம்னும் லவ் ஏற்பட்டு கஷ்டம் வரும். சில பேருக்கு திருமணமாகியும் பிரச்சனை வருது. உண்மையான உறவை நம்ம தேடியும் பிரச்சனை வருது. நீங்க ஏன் ஹோட்டல்ல போய் சாப்பிட்றீங்க? வீட்டுல இருக்க சாப்பாடு உங்களுக்கு சலிப்பு தட்டுகிறது அப்படின்றதுக்காகவோ வீட்டுல வந்து வெறுப்பை நீங்க விதைக்கும் பொழுது வெளியே போய் சாப்பிட்றீங்க. அதுவும் எதுக்கு? வீட்டுல இருக்கவங்க கஷ்டப்பட வேணாம், நிம்மதியா இருக்கட்டும், நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு போனா கூட அதையும் தவறாக ஆக்குகிற உலகமாக தான் இருக்கு. ஸோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க கும்பராசி அன்பர்களே, நீங்க தவறு செய்யறீங்க அப்படின்னா அதுக்கு முதல் காரணம் உங்களை சுத்தி இருக்கவங்க தான். உங்களை சுத்தி இருக்கவங்க உங்களை நடத்துற விதம் தான் உங்களை தவறா மாத்துது. நீங்க தவறு செய்யணும்னு என்னைக்குமே நினைக்கிறது கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதோட கும்பராசி அன்பர்கள் பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுதான் முக்கியம். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அடுத்தவங்களுக்கு பணம் வாங்கி கொடுத்துட்டு ஜாமீன் கையெழுத்து போட்டுட்டு நம்மளுடைய வாழ்க்கைய சிறைசாலை போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் நிப்பாட்டுது பாத்தீங்களா? மானம் மரியாதம் எல்லாமே வந்து போயிடும். யாருக்கு எதுக்கு நீங்க பணம் வாங்கி கொடுத்தீங்க? உங்களுடைய பிரச்சனைக்கு கடன் அளவு அதிகமாகி போய் அடுத்தவங்களுக்கு வாழ்க்கைக்கு உதவி செய்யறேன்னு போய் தன்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையுமே கொடுத்துட்டு நடைபணமா வாழணும். ஒரு ப்ராப்ளம் புதுசா வருது அப்படின்னா அந்த ப்ராப்ளம் ஏன் அப்படின்னு நீங்க செக் பண்ணி பாத்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு தான் ஏற்பட்டிருக்கும். இந்த பதிவுக்கு இப்போ முக்கியமான விஷயத்துக்கு இப்போ நம்ம வந்துட்டோம். முக்கியமா இந்த 2025 ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களுக்கும் ஒரு வெற்றிக்கும் ஒரு வீரமும் கொடுக்க போகுது. ஏன்னா இதுக்கு மேல அடி வாங்க ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா உங்களுடைய இதயம் பலவீனம் அடைஞ்சிருச்சுன்னு தான் சொல்லணும். அவ்வளவு வந்து இந்த கும்பராசி அன்பர்கள் இதயத்தை தொலைச்சிட்டு இதயத்தினுடைய பலம் குறைந்து நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருதுன்னா ஒரே ஒரு காரணம் மன அழுத்தமா தான் இருக்கு. சாகடிக்கிறாங்க உங்களை. ஏன்னா அவ்வளோ கஷ்டப்படுத்திடுறாங்க. உண்மையிலேயே அதுதான் உண்மை. இந்த 2025 குரு பகவான் 5ஆம் இடத்துல இருக்காரு. ஜென்மை சனி விலகிடுச்சு. ஸோ 2ஆம் இடத்துல இருந்து ராகு விலகுறாரு. எல்லாத்தையும் நம்ம பார்க்கும் பொழுது ஒரு 70% உங்களுக்கு லாபமா தான் இருக்கு. ரெண்டு முக்கியமான விஷயம். ஒண்ணு, உங்களுடைய உறவுகளை சரி செய்ய முடியுமான்னு பாருங்க. தயவு செஞ்சு எல்லா உறவுகளையும் விலக்கி வச்சுட்டு புதிய உறவுகள் உங்களை தேடி வரக்கூடிய உறவுகளை உங்களுக்கு சாதகமா நீங்க பயன்படுத்திக்கோங்க. இப்போவும் வந்து உங்களுக்காக நீங்க வாழுங்க. உங்களுக்கு எது பெஸ்ட்டு எது சரின்னு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கான உறவுகளை அமைச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ் உருவாக்கிக்கோங்க. இதுக்கு முன்னாடி எப்படி ஏமாந்தீங்க, என்ன நடந்தது, எல்லா பிரச்சனையும் தெரிஞ்சுக்கிட்டு அதை சரி செய்து உங்க வாழ்க்கையை அமைச்சுக்கோங்க. இந்த பிரபஞ்சத்துக்காகவுமே சரி, உங்களை சுத்தி இருக்கவங்களுக்காகவும் நீங்க வாழ்ந்தது போதும். இதற்கு பிறகு உங்களுக்காக வாழுங்க. கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு எந்த தசாபுத்தி இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ 70% உங்களுக்கு நல்லா இருக்கு, இதை பயன்படுத்திக்கோங்க. எதுக்காக சொல்றோம் அப்படின்னா, போதும்.
ரொம்ப நீங்க அடி வாங்கிட்டீங்க. வாழ்க்கையில கடகராசியை கல்யாணம் பண்ணாம இருங்கன்னு சொன்னாலும் கேட்காம, கன்னிராசி அன்பர்களை கல்யாணம் பண்ணாதீங்கன்னு சொன்னாலும் கேட்காம, தேவையில்லாத நபரை கல்யாணம் பண்ணாதீங்கன்னு சொன்னாலும் கேட்காம, உங்களை தேடி வர உறவுகளை உங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கோங்க. இதை மாதிரி நீங்க இது வரைக்கும் அனுபவிச்சது போதும். இதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில நீங்க நல்லா வாழுங்க, நிம்மதியா இருங்க, அதுவே போதும். இறை வழிபாடு அதிகமா மேற்கொள்ளுங்க. கடவுள் நம்பிக்கையை விட்டுடாதீங்க. உறவுகளை புதுப்பிச்சுக்கோங்க. கண்டிப்பா நல்லது நடக்கும். கும்பராசி அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். முதன் முறையா நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.